செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற SRINIVASAN PANCHANGAM TV நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வைகாசி மாதத்திய ராசி பலன்களை கடகராசிலே பிறந்தவர்களுக்கு பார்ப்போம். கடகராசிலே பிறந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்பது உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே சூரியன் அமர்கின்ற மாதம். இந்த மாதத்திலே நீங்கள் எந்த காரியங்கள் செய்தாலும் நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. கடகராசிலே பிறந்தவர்கள் இது ஒரு அதிர்ஷ்டமான மாதம் என்றுதான் கூறுவார்கள். இந்த மாதத்திலே உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்தாலும் லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதனால் அஷ்டம் சனியுடைய பாதிப்பு அதிகமாக இருக்காது. இதுவரை நீங்கள் செய்த பூஜைகளுக்கெல்லாம் இனிமேல் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ விரைவில் சுபகாரியங்கள் நடக்கும். அதற்கான முகாந்திரங்கள் இந்த மாதம் உங்களுக்கு தெரியும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திற்குரிய சூரியன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் வீட்டு குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது நிச்சயம். அடுத்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பது இளைய சகோதரனுக்கு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். இளைய சகோதரன் இரு சக்கர வாகனங்களில் செல்லும் போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் அவர்களுக்கு அட்வைஸ் செய்வது மிகவும் சிறப்பானது. அடுத்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருப்பது பெண்களால் ஏற்றம் பெறக்கூடிய மாதமாக இருக்கிறது. மேலும் தொழில் விருத்தி நன்றாகவே இருக்கும். தொழில்துறையை எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தாயால் உங்களுக்கு அனுகூலம் இருக்கிறது. தாயின் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் நீங்கும். அடுத்து உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியத்திற்கு அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலும் 10ஆம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். ஆகவே இந்த மாதம் தொழில்துறையை எந்த புதிய முயற்சிகளை செய்தாலும் நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. தைரியமாக நீங்கள் காரியங்களை செய்து கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு குருபகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஆகவே இந்த மாதம் எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது. எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் நிச்சயமாக நீங்கள் தேர்வாகுவீர்கள். அதன் மூலமாக தொழில்துறையை விருத்தி உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உத்தியோகத்தில் உயர்வு உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்குரிய சனிபகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே மனைவியின் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. மனைவிக்கு ஒரு சிறு உடல் உபாதைகள் என்றால் உடனடியாக மருத்துவரிடம் காண்பிப்பது நல்லது. 8ஆம் இடத்தில் சனிபகவான் இருப்பது ஆயுள் கண்டம் எதுவும் கிடையாது. ஆயுள் நல்ல விருத்தியாக இருக்கிறது. ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும். இதுவரை இருந்த கால் வலி, மூட்டு வலிகளுக்கெல்லாம் நல்ல மருத்துவம் கிடைக்கும்.
இந்த மாதம் முதற்கொண்டு உங்களுக்கு கால் வலி, மூட்டு வலிகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் செவ்வாயும் ராகுவும் இருக்கிறார்கள். ஆகவே பூமி லாபம் இருக்கிறது. புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான முயற்சிகள் செய்யலாம், நல்லபடியாக நடக்கும். தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தில் புதன் இருப்பது தொழில்துறையில் புதிய முயற்சிகள் செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். மேலும் புது யுக்தியை நீங்கள் தொடர்ந்து கையாளலாம். அதன் மூலமாக தொழில் விருத்தி உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு லாபம் ஸ்தானத்தில் குரு பகவான், சூரியன் ஆகிய கிரகங்கள் இருக்கின்றன. ஆகவே தொழில்துறையில் நல்ல லாபம், எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். விரயஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் 10ஆம் இடத்தில் இருப்பதனால் தொழில் விருத்திக்காக செலவினங்கள் செய்வீர்கள். அந்த செலவினங்களுக்கேற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பது அஷ்டம் சனி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அஷ்டம் சனியுடைய தாக்கம் குறைவதற்காக இந்த மாதம் முழுமைக்கும் சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சனுக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். நிச்சயமாக இந்த மாதம் முழுமைக்கும் நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள். அடுத்து இந்த மாதம் உங்களுக்கு நல்ல நாட்கள். கடகராசியிலே பிறந்து புனர்பூசம் 4வது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு வைகாசி 13 மே 26 ஞாயிற்றுக்கிழமை காலை 7:26க்கு பிறகு 9:56 வரை நல்ல நேரம். அடுத்து புனர்பூசம் 4வது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வைகாசி 21ஆம் தேதி ஜூன் 3 திங்கட்கிழமை காலை 5:58க்கு பிறகு 6:58 வரை, பகல் 12:18க்கு பிறகு 1:58 வரை, அடுத்து இரவு 5:58க்கு பிறகு 8:58 வரை நல்ல நேரம். அடுத்து புனர்பூசம் 4வது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வைகாசி 28 ஜூன் 10 திங்கட்கிழமை அன்று காலை 5:59க்கு பிறகு 6:59 வரை, பகல் 12:19க்கு பிறகு 1:59 வரை, இரவு 5:59க்கு பிறகு 8:59 வரை நல்ல நேரம். அடுத்து புனர்பூசம் 4வது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வைகாசி 30ஆம் தேதி ஜூன் 12 புதன்கிழமை காலை 9:08க்கு பிறகு 10 மணி வரை, பகல் 1:56க்கு பிறகு 3 மணி வரை, மாலை 4 மணிக்கு பிறகு 5 மணி வரை, அடுத்து இரவு 7 மணிக்கு பிறகு 10 மணி வரை நல்ல நேரம். அடுத்து பூசம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு வைகாசி மாதம் 6ஆம் தேதி மே 19 ஞாயிற்றுக்கிழமை காலை 7:56 7:26க்கு பிறகு 9:56 வரை, மாலை 1:56க்கு பிறகு 4:30 வரை, இரவு 8:56க்கு பிறகு 11:56 வரை நல்ல நேரம். அடுத்து பூசத்திலே பிறந்தவர்களுக்கு வைகாசி 20ஆம் தேதி ஜூன் 2 ஞாயிற்றுக்கிழமை காலை 7:28க்கு பிறகு 9:58 வரை, மாலை 1:58க்கு பிறகு 4:30 வரை, இரவு 8:58க்கு பிறகு 11:58 வரை நல்ல நேரம். அடுத்து பூசத்திலே பிறந்தவர்களுக்கு வைகாசி 27ஆம் தேதி ஜூன் 9 ஞாயிற்றுக்கிழமை காலை 7:29க்கு பிறகு 9:59 வரை, மாலை 1:59க்கு பிறகு 4:30 வரை நல்ல நேரம். இந்த நேரங்களை நீங்கள் எல்லா காரியங்களும் செய்யலாம். அடுத்து ஆயில்யத்திலே பிறந்தவர்களுக்கு வைகாசி 13ஆம் தேதி மே 26 ஞாயிற்றுக்கிழமை காலை 7:26க்கு பிறகு 9:56 வரை நல்ல நேரம். அடுத்து ஆழியத்திலே பிறந்தவர்களுக்கு வைகாசி மாதம் 21ஆம் தேதி ஜூன் 3 திங்கட்கிழமை காலை 5:58க்கு பிறகு 6:58 வரை, பகல் 12:18க்கு பிறகு 1:58 வரை, மாலை 5:58க்கு பிறகு இரவு 8:58 வரை நல்ல நேரம். அடுத்து ஆழியத்திலே பிறந்தவர்களுக்கு வைகாசி 27 ஜூன் 9 ஞாயிற்றுக்கிழமை காலை 7:29க்கு பிறகு 9:59 வரை, மாலை 1:59க்கு பிறகு 4:30 வரை நல்ல நேரம். அடுத்து ஆழியத்திலே பிறந்தவர்களுக்கு வைகாசி 28ஆம் தேதி ஜூன் 10 திங்கட்கிழமை என்று காலை 5:59க்கு பிறகு 6:59 வரை, பகல் 12:19க்கு பிறகு 1:59 வரை, இரவு 5:59க்கு பிறகு இரவு 8:59 வரை நல்ல நேரம். இந்த நேரங்கள் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றியும் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் எந்த தோஷங்கள் இருந்தாலும், கிரகங்கள் எவ்வளவு தொய்வை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தாலும், இந்த நேரங்களில் நீங்கள் வரன் பார்ப்பது, மாப்பிள்ளை பார்ப்பது, ஜாதக பரிவர்த்தனை செய்வது, மேலும் இந்த நேரங்களில் தோஷ பரிகாரங்களை செய்வது, அல்லது இந்த நேரங்களில் நீங்கள் புதிதாக ஒரு காரியத்தை தொடங்குவது, படிப்பை தொடங்குவது போன்ற அனைத்து காரியங்களும் இந்த நேரங்களில் செய்யலாம். இவை அனைத்தும் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ற நல்ல தாராபலன் உள்ள சுபஹோரை நல்ல நேரங்கள். பொதுவாக சுபஹோரையில் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் தாராபலன் நன்றாக இருந்து சுபஹோரை நல்ல நேரங்கள் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரங்களை நீங்கள் காரியத்தை செய்து நீங்கள் எல்லா காரியத்தையும் சாதித்து கொண்டு வெற்றியை பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆவல். அதன்படி நீங்கள் காரியங்களை சாதித்து வெற்றியை பெறுங்கள், நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இனிமேல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் செய்யுங்கள். அதன் மூலமாக நிறைய வியூவர்ஸ் கிடைக்க கிடைக்க புதிய நிகழ்ச்சிகள் நாம் கொடுப்பதற்கு நமக்கும் ஒரு விருப்பம் இருக்கும். இவ்வாறாக வைகாசி மாதத்தின் ராசி பலன்களை கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.